ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன சமையல் சமைக்க போகிறேன் அப்படின்றத தம்ப்ளைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி வாங்க தலைக்கறி குழம்பு எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு தலைங்க. தலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து முடியெல்லாம் வந்து தீச்சி நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இது போல் நல்லா அகலமான கடாய் வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து தாராளமாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த கறி குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க போட்டுட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த தலைக்கறி குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செய்கிறது மாதிரி செய்யுங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக வந்து தக்காளி போட்டிருக்கேங்க. அரைச்சி வச்சுருக்கிறேன், இருந்தாலும் ஒரு தக்காளி அளவுக்கு போட்டுட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம்ல தலை, அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வந்து இதை வந்து நல்லா முடியெல்லாம் இருக்குங்க தலை, ஆட்டு தலைக்கறியில் அந்த முடியெல்லாம் போகிற மாதிரி நெருப்பில் போட்டு நல்லா வாட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தோன்னா இது போல் நல்லா ஒயிட் கலராக வருங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா வந்து அந்த கருகுன்னு வாசனைலாம் வராமல் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அலசணுங்க. அலசிட்டு அடுத்து என்ன நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா இது போல் ஓப்பன் பாட்டிலே வச்சுக்கிறேங்க. இது எல்லாட்டு கறி தலைன்றதுனால நீங்கள் கொஞ்சம் முத்துநாடாக வாங்கினீங்கன்னா கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து குக்கரில் வச்சு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு கூட நீங்கள் குழம்பு செய்யலாம், இல்லை குழம்பு குக்கர்லேயே வந்து தாளித்து கூட வேக வச்சுக்கலாங்க. இப்போ பேசிக்கிட்டே என்ன பொருள் போட்டேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உப்பு போட்டுக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். தலைக்கறி மட்டும் செஞ்சால் எப்படி, சுட சுட சாதம் செய்யலைன்னா வந்து நல்லாவே இருக்காது. அதனால பார்த்திங்கன்னா சூடாக வந்து சாதமும் வச்சாச்சுங்க. பக்கத்து அடுப்பில் தாங்க வச்சுருக்குது சாதம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சாதம் வந்து வடித்து சாப்பிட்ற பழக்கம் தாங்க. அதுவும் உப்பு போட்டு வடித்து சாப்பிடுவோம். உங்களோட வீட்டில் நீங்கள் குக்கரில் செய்வீங்களா இல்லை வந்து எப்படி சமைப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து மூடி வச்சிடலாம், சாதம் வேகட்டும். இந்த பக்கம் வாங்க, நம்மளுடைய தலைக்கறி வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கறி வந்து வதங்க வதங்கவே நல்லா வந்து தண்ணி வருங்க. அந்த தண்ணியிலே நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். யார் வீட்டிலலாம் தலைக்கறி குழம்பு சேமி சமைப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட வீட்டில் எப்பயுமே வந்து நான்வெஜ் இருக்குங்க. நான்வெஜ் எல்லாம் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு நான்வெஜ் சமைப்போம். இப்போது நல்லா வந்து வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறமா கலரே சேஞ்ச் ஆகி வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடையில் வாங்கின வெறும் மிளகாத்தூள் தாங்க போட்டுக்கிறேன். காரத்துக்கு வரும்ல அந்த காரத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த தூள் போட்டோம் அப்படின்னா கலர் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இதே தூள் போட்டு நீங்கள் குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப காரமாக வரும். அதனால் குட்டி சாப்பிடுவாங்கங்க. அதனால் இது கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்கிற குழம்பு தூள் இருக்கும்ல, மசாலாவெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்குறோங்க. அந்த மசாலா போட்டுக்க போகிறோம். அந்த குழம்பு மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் இருக்குங்க, பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் வந்து அதே போல் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இப்போ அந்த மசாலாவை வந்து போட்டுக்கலாம். காரம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்குதுங்க. இது வந்து அதிகமாக இருக்குங்க தலை, அதனால் வந்து அந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரே தலை சமைக்கிறீங்கன்னா அதோட வீடியோவும் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை வச்சு ஆட்டுக்க தலைக்கறி கிரேவி எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி வீடியோ இருக்குங்க. அதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து சமைக்கலாங்க. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது மிக்ஸ் பண்ணுறதாங்க கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த தலைக்கறினாலே கொஞ்சம் எலும்போடு எலும்போடு தாங்க இருக்கும். அதனால் வந்து பொறுமையாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக தேங்காய், தக்காளி இதெல்லாம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற தலைக்கறியில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மசாலா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது வந்து நாலுலேருந்து அஞ்சு தலைங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் நல்லா பெரிய தேங்காய் நம்ம தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடிங்க. குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. தண்ணி மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா எங்களது பெரிய ஃபேமிலிங்க. இந்த அளவுக்கு வந்து குழம்பு வச்சா தான் வந்து சரியாக போகும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு அவ்வளோதான். அடுத்து என்ன, குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சாதம் பார்த்திங்கன்னா வடித்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டேங்க. சாதமும் வெந்தாச்சு. அடுத்து என்ன, சாப்பிட வேண்டியதாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த தலைக்கறி குழம்பு. இது முக்கியமாக பார்த்திங்கன்னா குழந்தெல்லாம் டெலிவரி ஆகி குழந்த பிறந்து இருக்கும்ல, அந்த தாய்மார்களுக்கெல்லாம் இந்த தலைக்கறி குழம்பு வந்து சமைச்சு கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தைக்கு வந்து தலை நிற்கும்னு சொல்லுவாங்கங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி தான் வந்து அம்மா சமைச்சு கொடுத்தாங்க. தலைக்கறினாலே நான் சாப்பிடவே மாட்டேங்க. நல்லா கறி அதுலேயும் அதுலேயும் பார்த்திங்கன்னா கறி மாதிரி இருக்கும், அதை தான் நான் சாப்பிடுவேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வந்து எடுத்து கொடுப்பாங்க, அதை தான் நான் சாப்பிடுவேன். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, களி கூடலாம் வச்சு சாப்பிடுவேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா குழந்த பெற்றவங்க உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால், நீங்களாகவே இருந்தாலும் இந்த குழம்பு வந்து செஞ்சு கொடுங்க. எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க, நான்வெஜ்ஜு சாப்பிட்ற நாம் வந்து தலைக்கறி குழம்பு செஞ்சு சாப்பிட்றோம், அப்படி இல்லை நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடாதவங்க என்ன செஞ்சு சாப்பிடுவாங்க அப்படின்றது எனக்கும் தெரிலப்பா. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறாங்க. கொதிக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டேவும் போட்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து ரெடிங்க. அடுத்து என்ன, சாப்பிட்லாம் வாங்க. சாதம் வடிச்சிட்டேங்க. குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நாமளும் சாப்பிட்லாங்க. சூப்பரான தலைக்கறி குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாமா? அது வரைக்கும் பாய்.